பெற்றுக் கொள்கின்ற நிகழ்வு நடைபெறுகின்றது. அந்த நிகழ்விலே பங்கு பெற்றிய அனைவருக்கும் நன்றிகள். தொடர்ந்து இப்பொழுது கௌரவ வடக்கு மாகாண முதலமைச்சர் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
கௌரவ கல்வி அமைச்சரின் தலைமையில் வடபுல கல்வி மீளாய்வு தொடங்கப்பட்டது. முதலில் 6 குழுக்கள் நியமிக்கப்பட்டு பல விடயங்கள் பற்றி சிந்தித்து சந்தித்து கலந்துரையாட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டன. கல்வித்துறையில் எழுந்துள்ள பிரச்சனைகள், மாணவ சமுதாயத்தின் தேவைகள் போன்ற பலவற்றையும் ஆராய்ந்து அறிந்து அவற்றை இவ்வருடம் ஏப்ரல் மாதம் 23, 24 திகதிகளில் நடைபெற்ற கல்வி மகாநாட்டில் சமர்ப்பித்திருந்தனர். இம்மகாநாட்டின் போது பல்வேறு தரப்புகளில் இருந்தும் கிடைக்கப்பெற்ற கருத்துக்கள், திருத்தங்கள் போன்றவற்றை உள்வாங்கி வடபுல கல்வி போக்கை உயிரோட்டத்தோடு இயக்குவதற்கென 11 விடய தலைப்புகளின் கீழ் 11 குழுக்கள் மீளமைப்பு செய்யப்பட்டு அவை தமக்குள் இயங்கி நாம் இன்று எதிர்கொண்டு வரும் கல்விசார் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் பரிந்துரைகளை ஒருங்கமைத்து நூலுருவாக இன்று நமக்கு சமர்ப்பித்துள்ளனர். அதைத்தான் தற்போது ஆளுநரிடம் கையளித்தேன். எமது கல்வி மகாநாடு நடைபெற்று சரியாக 85 நாட்கள் முடியும் தருவாயில் 11 அலகுகளை கொண்ட வடக்கின் கல்வி முறைமை மீளாய்வு 2016 என்ற ஆவணத்தை இன்று வெளியிடுகின்றார்கள். இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றுவதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். முதற்கட்ட வேலைகளை செவ்வனே செய்து முடித்து விட்டோம். ஆனால் இங்கே எழுத்துருவில் கிடக்கும் பரிந்துரைகள் எமது வலய பாடசாலைகளில் சமகாலத்தில் செயல் வடிவம் பெற வேண்டும் என்பதே எங்கள் ஒவ்வொருவரினதும் எதிர்பார்ப்பு. வலய பணிப்பாளர் சற்று முன் கூறினார், அது சம்பந்தமாக நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது, ஏற்கனவே எடுக்கப்பட்டுள்ளது என்று. இலங்கையில் கிடைக்கக்கூடியதாக உள்ள புள்ளி விவர தகவல்களின்படி வடமாகாணத்தின் தொழில் அணியினரில் 20.4% தரம் 5லும் குறைவான கல்வியை பெற்றவர்களாகவும், 45.7% தரம் 5க்கும் தரம் 9க்கும் இடையிலான கல்வியை பெற்றவர்களாகவும், காபோதா சாதாரண தரத்துடன் 19.5 வீதமானவர்கள் உள்ளடக்கப்பட்டிருப்பதாகவும் அறிய முடிகிறது. காபோதா உயர்தர சித்தியும் அதற்கு மேற்பட்ட கல்வி தகமையையும் உடையவர்கள் தொழில் புரிபவர்களில் 14.4 வீதமான அளவினரே எனவும் இந்த தகவல்கள் கூறுகின்றன. இப்புள்ளி விவர தகவல்கள் மிக அண்மை காலத்தில் எடுக்கப்பட்டவை அல்ல. இருந்தும் எமது வடமாகாண கல்வி அமைப்பில் உள்ள ஏதோ ஒருவித குறைபாட்டை இந்த புள்ளி விவரங்கள் சுட்டிக்காட்டுகின்றன. அதாவது வடமாகாண தொழில் அணியினரில் 66.1% தரம் 9க்கும் குறைவான கல்வி அறிவை பெற்றவர்களாகவே உள்ளமை வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இலங்கை தீவில் முதல் முதல் எடுக்கப்பட்ட ஜனத்தொகை கணக்கெடுப்பில், அதாவது 1881 மொத்த சனத்தொகையில் மலையக தமிழர் முஸ்லீம்கள் உட்பட நாம் 31.8% இருந்திருக்கின்றோம். இலங்கை தமிழர் மட்டும் என பார்த்தால் அது 24.9% இருந்தது. இலங்கையின் வருடாந்த சராசரி சனத்தொகை அதிகரிப்பு வீதம் ஏறக்குறைய 1% என கூறப்படுகின்றது. ஆயினும் எமது இனத்தை பொறுத்தவரை அதிகரிப்பிற்கு பதிலாக வீழ்ச்சியையே புள்ளி விவர தகவல்கள் சுட்டிக்காட்டி நிற்கின்றன. 2011 எடுக்கப்பட்ட சனத்தொகை புள்ளி விவர பதிவுகளின்படி 24.6 வீதமான அளவிலேயே முழு தமிழ் பேசும் மக்களது தொகை காணப்படுகின்றது. அதிலும் குறிப்பாக யாழ்ப்பாணம், மன்னார் ஆகிய தமிழ் பேசும் மாவட்டங்களில் ஜனத்தொகை வளர்ச்சி வீதம் மறைப்பெருமானமாக கணிப்பிடப்பட்டிருப்பதை புள்ளி விவர திணைக்களம் பதிவு செய்துள்ளது. அதாவது முன்னர் இருந்ததை விடவும் 2011 குறைவான அளவிலேயே சனத்தொகை பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. 2011ஆம் ஆண்டு குடிசனத்தொகை மதிப்பீட்டில் ஏறக்குறைய 20 மில்லியனை கொண்ட இலங்கை தீவின் வடபுலத்தில் 10,60,023 மக்களே இருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. வடமையான ஆண்டிற்குரிய வளர்ச்சி வீதத்துடன் ஒப்பிடும் பொழுது வடபுலத்தில் 15,000க்கு மேற்பட்ட 15 லட்சத்திற்கு மேற்பட்ட தமிழர் இருந்திருக்க வேண்டும். ஆனால் நமது வரலாற்றில் நாம் சந்தித்த பல்வேறு இடப்பெயர்வுகள் காரணமாக பல லட்சக்கணக்கான மக்கள் எம்மை விட்டு பிரிந்து வெளியூர்களுக்கோ அல்லது பிற நாடுகளுக்கோ சென்றுவிட்ட காரணத்தினால், போரினால் இறந்துவிட்ட காரணத்தினால் மிக குறைந்த சனத்தொகையை கொண்ட ஒரு இடமாக எமது பகுதி விளங்குகின்றது. இதன் விளைவாக எமது பாடசாலைகளில் 2,22,805 மாணவர்கள் மாகாண பாடசாலைகளிலும், 30,306 பேர் தேசிய பாடசாலைகளிலும், 7,426 பேர் பிரத்யேக பாடசாலைகளிலும் கல்வி கற்று வருகின்றார்கள். இந்த குறைவு பெற்ற மக்கள் தொகையின் காரணத்தால் எமது மக்கள் அரசியல், பொருளாதார, பண்பாட்டு ரீதியில் பல்வேறு பாரிய சவால்களை எதிர்கொண்டு வருகின்றார்கள். பரம்பரை பரம்பரையாக வாழ்ந்து வந்த இடங்களில் இருந்து விரட்டப்பட்டுள்ளனர், விரட்டப்படுகின்றார்கள். நூற்றாண்டுக்கு மேல் பாரம்பரியம் மிக்க நடேஸ்வரா கல்லூரி இடிக்கப்பட்டுவிட்டது.
மயிலிட்டி பகுதியில் உள்ள பல ஆலயங்கள் தரைமட்டமாக்கப்பட்டுவிட்டன. வலிகாமத்தில் அழிக்கப்படும் ஆலயங்கள் இருந்த இடமே அடையாளம் கண்டறிய முடியாதபடி திட்டமிட்ட வகையில் அழிப்புச் செயல்கள் இடம்பெற்று வருகின்றன என்பதை நாம் அவதானிக்கலாம். அதற்கு விடிவை தேடி தருவன என்ற நம்பிக்கையில் என் சிற்றுரையை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன்.